விருதுநகர் நாடாளுமன்ற தொகுதியில் காங்கிரஸ் சார்பில் போட்டியிடும் மாணிக்கம் தாகூர் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டுள்ளார். திருமங்கலம் மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளான குன்னத்தூர், கல்லுப்பட்டி, பேரையூர் ஆகிய இடங்களில் வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்ட அவர், இந்தியா கூட்டணி வெற்றி பெற்றால் ஒவ்வொரு குடும்ப பெண்களுக்கும் ஆண்டிற்கு 1 லட்சம் ரூபாய் வழங்கப்படும் என வாக்குறுதி அளித்தார். தொடர்ந்து பொதுமக்களிடம் பேசிய அவர், இந்தியா கூட்டணி ஆட்சி அமைந்தவுடன் சிலிண்டரின் விலை 500 ரூபாயாக குறைக்கப்படும் எனவும், மோடி மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் சிலிண்டரின் விலை 2000 ரூபாயை கடக்கும் எனவும் தெரிவித்தார்.
எல்லா விலைவாசியும் கூடுறதுக்கு காரணமே டீசல் விலை கூடுறதுக்கு காரணம். டீசல் விலை கூடுச்சுன்னா காய்கறியா இருந்தாலும் சரி, அரிசியா இருந்தாலும் சரி, பருப்பா இருந்தாலும் சரி, எண்ணெயா இருந்தாலும் சரி, பழங்களா இருந்தாலும் சரி, முட்டையா இருந்தாலும் சரி, எல்லாத்தையும் கொண்டு வர்றது எல்லாமே டீசல்ல தான், வண்டியில தான் கொண்டு வராங்க. உங்க எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தான். அதனுடைய விளைவா எல்லா விலையும் கூடி போயிரும். டீசல் விலையும் கேஸ் சிலிண்டர் விலையும் குறைக்கணும், ரைட்டா? இப்ப 1200 ரூபாய வச்சிருக்காரு மோடி. 450 ரூபாயில இருந்து 1200 ரூபாய் ஆக்கிட்டாரு மோடி. அடுத்த 5 வருஷத்துல அது 2000 ரூபாய் ஆக்க போறாரா. கேஸ் சிலிண்டர் விலையை 2000 ரூபாய் ஆக்க போறாரா மோடி. சரியா? நம்ம இன்னொன்னு என்ன கேட்டீங்கன்னா, அண்ணன் தமிழகத்தினுடைய முதலமைச்சர் அண்ணன் ஸ்டாலின் சொல்லியிருக்காரு, ராகுல் காந்தி பிரதமர் ஆனா டெல்லியில கேஸ் சிலிண்டர் விலையை 500 ரூபாய் ஆக்கியிருக்கோம்னு சொல்லியிருக்காரு.